அதிமுகவின் தலைமை நிலை செயலாளரும் அதிமுகவின் முன்னணி தலைவர்களில் ஒருவருமான முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் மகன் விஜய் விகாசுக்கு கோவை ஈச்சனாரி பகுதியில் அமைந்துள்ள செல்வம் மகாலில் திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் பல்வேறு கட்சி அரசியல் பிரமுகர்கள் நேரில் கலந்து கொண்டனர். கட்சி பாகுபாடு பாராமல் அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நடிகர், நடிகைகள் என பல்வேறு தரப்பினரும் திருமண விழாவில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். குறிப்பாக பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், குஷ்பு மற்றும் மாநில தலைவர் annamalai ஆகியோர் எஸ் பி வேலுமணியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டுள்ளது பேசுபொருளாக உள்ளது. சமீபத்தில் எஸ் பி வேலுமணி பாஜகவின் மூத்த தலைவரை நேரில் சந்தித்து பேசியதன் மூலம் மகனின் திருமண விழாவிலும் பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டிருப்பது வருகிற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமையுமா என்ற கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக நடைபெற்றிருக்கும் எஸ் பி வேலுமணியின் இல்ல திருவிழா அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது.